முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் நம்பியே உங்களுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் கைதொழுவேன் நான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நிறைய வழிபாடுகள் செஞ்சுருப்போம் முருக பகவானுக்காக. நம்மளோட கஷ்டங்கள் எல்லாமே சொல்லியிருப்போம். ஆனால் நமக்கு பல பேர் சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு வந்து முருகர் இந்த மாதிரி வடிவில் காட்சி கொடுத்தாரு, எனக்கு வேலாக வந்து காட்சி கொடுத்தாரு, எனக்கு மயிலாக வந்து காட்சி கொடுத்தாருன்னு சொல்லி பல பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ நம்ம கஷ்டங்கள்லாம் சொல்லி நாம் ஒரு வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து கனவுல எந்த நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம வழிபாடு செய்கிறோம் இல்லையா முருகரை பார்த்து, அந்த படமாகவே நமக்கு அப்படியே காட்சி கொடுப்பாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. முருகருக்கு பல வகையான முகங்கள் இருக்குது. அவர் எந்த வடிவில் வேணாலும் நமக்கு வந்து காட்சி கொடுப்பாரு. நமக்கு வந்து அதை புரிஞ்சிக்கிற இது வந்து இப்படி வந்திருக்கிறது முருகர் தான் அப்படிங்கிறத நமக்கு தெரியாமல் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து தட்டி கழிச்சிட்டு போயிருந்திருப்போம். எந்தெந்த மாதிரியெல்லாம் முருகர் வந்து அவதாரமாக வருவாங்க, நமக்கு எந்த மாதிரிலாம் கனவுல காட்சி கொடுப்பாங்க அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி முருகர் வந்து காட்சி கொடுத்தாரு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முருகரை வந்து நம்ம வழிபாடு செய்வோம், நம்ம கஷ்டங்கள்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ நிறைய பூஜைகள் செய்வோம். நமக்கு வந்து எந்த ஒரு கனவுலையும் வரலை, எதுவுமே நல்லது நடக்கலை அப்படிங்கிறப்ப நம்ம என்ன சொல்லுவோம், ஒருவேளை முருகர் வந்து நம்மளோட வேண்டுதலை ஏற்றுக்கலையோ, இல்லை நம்ம செய்த ஏதாவது தவறு இருந்திருக்குமா, அதனால தான் முருகர் வந்து நமக்கு எந்த ஒரு நல்ல பலனும் செய்யலையா அப்படிங்கிற அந்த டைம் அப்படி யோசித்தோம் அப்படின்னாலே நம்ம மனசு அப்படியே உடஞ்சி போயிடும். ஐயோ கடவுளே எனக்கு துணை இல்லையா அப்படிங்கிற ஒரு அந்த செகண்ட் நம்மளால் எந்திரிச்சு எந்த வேலையுமே செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் மனசார வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு கூடவே இருப்பார். கடவுளுக்கு நம்ம நிறைய பொருட்கள் வாங்கி கொடுப்போம். ஆனால் அப்படி வாங்கி கொடுத்தாலுமே நம்மளோட கண்ணீர் அப்படிங்கிறது விலை மதிக்க முடியாததாக இருக்கும். நம்ம முருகரை வழிபாடு செய்யும்போது மனசார கடவுளே நான் இப்படி கஷ்டப்படுறேனே அப்படின்னு நீங்கள் மனசார ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டீங்கன்னா, நீங்கள் 1000 ஆபரணங்களை வச்சு முருகரை வழிபாடு செஞ்சாலும் அலங்காரம் பண்ணி வழிபாடு செய்கிறத விட உங்களோட கண்ணீர் அப்படிங்கிறதுக்கு அவ்வளோ முருகர் அப்படியே இறங்கி வந்துடுவார். என்னோட பக்தர் கவலைப்படுறாரே, அவரோட கண்ணீர் கீழே சிந்துதே அப்படின்னு சொல்லி முருகர் நிச்சயமாக உருகி உங்களுக்கு உதவி செய்வார். எந்தெந்த மாதிரியெல்லாம் காட்சி கொடுப்பாருன்னு பார்க்கலாம். முருகருக்கு ரொம்ப பிடிச்ச அவதாரம் அப்படின்னு சொன்னால் குழந்தைகள் மூலமாக வருவார். பல பேரோட கனவுல வந்து முருகரே குழந்தையா வருவார். வந்து நீ கவலைப்படாத, நான் கூடவே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளை தன்னம்பிக்கையாக நம்பிக்கையாக பேசக்கூடிய வார்த்தைகளாக வந்து குழந்தைங்க சொல்லுவாங்க. அது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தையே வந்திருக்கலாம், பக்கத்து வீட்டு குழந்தையா இருக்கலாம், யாருனே தெரியாத ஒரு ஆண் குழந்தைகளாக இருக்கலாம். ஒரு 15 வயசு 17 வயசு இருக்கக்கூடிய வரைக்கும் குழந்தைங்க தான். அவங்க மூலமாக வந்து நம்ம கனவுல வருவார். முருகருடைய பேர் வச்சுருப்பாங்க இல்லையா, ஆறுமுகம், பாலகண்டன், அந்த மாதிரி பேர் வச்சுருக்கவங்களாம் நம்ம கனவுல வந்து அந்த பேரை சொல்கிறது, அல்லது அந்த பேர் இருக்கவங்க நமக்கு ஆறுதல் சொல்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கனவுல வந்திருக்கும். நம்ம ரொம்ப கலக்கமாக இருக்கும்போது நம்ம இந்த ஓம் முருகா, யாமிருக்க பயம் ஏன், இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாமே நமக்கு ரொம்ப மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். நம்ம எதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி கடவுளே இந்த விஷயம் எனக்கு இப்போ நடக்கணும், நான் ரொம்ப கலக்கமாக இருக்கேன், இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு நம்ம மனசளவில் வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது நமக்கு முன்னாடி வந்து முருகரே வந்து சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. முருகரால் எல்லா இடங்கள்லையும் வர முடியும். ஆனால் பல ரூபங்கள் இருக்கு இல்லையா, அவர் ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவார். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களே கூட அம்மா நான் இருக்கேனே கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னால் அது நம்ம முருகராக நமக்கு சொன்ன ஒரு வார்த்தை. நம்ம அதெல்லாம் கரெக்டாக அதை இதெல்லாம் இப்படியெல்லாம் வருவாரா அப்படின்னு நினச்சா நமக்கு சிரிப்பாக தான் இருக்கும். ஆனால் முருகர் பல ரூபங்களில் வருவார். இப்படி தான் வருவாருன்னு சொல்லி இது இப்படி தான், இதுக்கு மேலே எதுலேயும் அவர் வரமாட்டாருன்னு சொல்லி நம்மளால் எதுலேயுமே சொல்ல முடியாது. முருகருக்கு பல ரூபங்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க சொன்னாங்க என்கிட்ட, அவங்களுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, ஃபீவர் தான். ஆனால் ஒரு 2 நாள் ஃபீவர் வீட்லேயே இருந்தது. திரும்ப அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகும்போது 5 டேஸ் வந்து நீங்கள் பெட்டில் அட்மிட் ஆகணும், ரத்த அணுக்கள் எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கவலை. வீட்டில் வந்து ஒரு பொன் குழந்தை இருக்குது. பொன் குழந்தைனா ரொம்ப சின்ன பொண்ணு இல்லை, 10th படிக்கிற மாதிரி ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு வந்து வீட்டில் தனியாக இருக்கிறாங்க, நாம் 2 பேருமே இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கோமே அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து மனசார வந்து முருகரை வந்து வேண்டுறாங்க, கடவுளே நாங்கள் 2 பேரும் இங்கே இருக்கும்போது பெண் குழந்தை வீட்டில் தனியாக இருக்குமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. ஆனால் அன்னைக்கு நைட்டே அவங்க கனவுல முருகராகவே அப்படியே காட்சி கொடுக்குறாரு. ஆனால் அவர் எதுவுமே பேசலை, அப்படியே காட்சி கொடுத்துட்டு போயிட்டாரு. ஆனால் அந்த காட்சி கொடுத்ததுக்கே மறுநாள் காலையில் என்ன நடந்துச்சு தெரியுமா? அவங்கள அந்த செக் பண்ண வருவாங்க இல்லையா நர்ஸ், அவங்க பார்த்துட்டு பிளட் டெஸ்டெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இது ரொம்ப மிராக்கலாக இருக்குது, உங்களுக்கு ரத்த அணுக்கள் எல்லாமே நார்மல் ஆகிடுச்சு, நாங்கள் வந்து ஒரு வாரம் நீங்கள் இங்கே இருக்கணும்னு சொல்லியிருந்தோம், ஆனால் உங்களுக்கு வந்து இப்போ நார்மலாகவே இருக்குது, உடனே எந்திரிச்சு ஓடி ஆடி அந்த அளவுக்கு இல்லைனாலும் அவங்க வந்து வீட்டுக்கு போகணும், குழந்தை தனியாக இருக்கணும்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க இல்லையா. வீட்டுக்கு வந்து அன்னைக்கே மதியமே வீட்டுக்கு போயிட்டாங்களாம், டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்களாம். ஸோ முருகர் காட்சி கொடுத்ததுக்கே அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பலன் கிடைச்சிருக்கு. முருகர் நமக்கு அந்த மாதிரி காட்சி கொடுத்தாலுமே நமக்கு வந்து நான் பார்த்துக்கிறேன், நான் நல்லா உங்களை வச்சுப்பேன், யாமிருக்க பயமே, அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கண்ணில் படும்போது நமக்கு நிச்சயமாக நம்ம எதை நினச்சி வருத்தப்பட்டோமோ அந்த பிரச்சனையை முருகரே சரி பண்ணி கொடுத்துருவாரு. அதனால் நம்ம யாருமே கவலைப்பட வேண்டியதே கிடையாது. எனக்கு இந்த ரூபத்தில் வரலையே, முருகர் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி காட்சி தரமாட்டார். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ரூபத்தில் கனவுல வருவார். ஸோ நம்ம வழிபாடு செய்யும்போது எனக்கு கனவுல முருகர் வரலையே நம்ம வந்து கண்டிப்பாக வருத்தப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகர் எப்படி காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.